Sadhguru, ஈஷ் ஈஷா பசுமைக்கரங்கள் திட்டத்தை பற்றி இது வரைக்கும் நம்ம எத்தனை க கோடி மரக்கன்று நட்டிருக்கோம்? இத்தனை கோடி மரக்கன்று நட்டும் இந்த வருஷம் இங்கே எங்கள் மாவட்டம்லாம் மழை கிடையாது. இதுக்கு இன்னும் போதுமான விழிப்புணர்வு இல்லையா எங்கள்கிட்ட? நான் நிறையா மரக்கன்று நட்டுட்டு இருக்கேன். இதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள் sadhguru.
இந்த வருடம் நம்ம சூரிய மண்டலத்தில் ஒரு ஒரு கட்டம், இது ஒரு முக்கியமான ஒரு படி. என்னென்னா, சூரியனுக்குள்ளே இருக்கிற அந்த அங்கேயும் நார்த் போல் சவுத் போல் இருக்குது, அது இந்த தடவை ரிவர்ஸ் ஆயிடுச்சு. இது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். இப்படி இந்த வருடம் அது இப்போ நமக்கு நடந்துடுச்சு. அதில் சாமான்யமாக எப்படி நடக்குமோ அப்படி நடக்காமல் அது கொஞ்சம் சூரியனுக்குள்ளே ஒரு சோம்பேறித்தனம். நாளைக்கு லேட்டாக வந்தால் ஆச்சரியப்பட வேண்டாம். காலையில் சூரியன் வருது, சூரியனால இல்லை பூமி சுற்றுறதுனால, அதனால கரெக்டாக டைமுக்கு வந்துடுவான். சூரியனுக்குள்ளே இந்த மாற்றம் கொஞ்சம் எப்போவுமே எப்படி நடக்குதோ அது கொஞ்சம் ஸ்லோவாக நடந்தது. இதனால் குளிர்ச்சின்றது எல்லா இடத்துல உலகத்தில் ரொம்ப அதிகமாகிடுச்சு. இந்த தடவை அமெரிக்காவில் எல்லாமே minus twenty minus twenty three இப்படி ஆயிடுச்சு. இப்படி ஆனப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த சுற்றுச்சூழலில் இருக்கிற அந்த ஈரப்பதம் எல்லாமே ஐஸ் ஆயிடுச்சு. அதனால அது மழை வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைஞ்சு போயிடும். அதனால ஒன்றும் ரொம்ப பிரச்சனை இல்லை, அடுத்த தடவை அது அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். ஆனால் நம்ம ஜனத்தொகை கொஞ்சம் அதிகமாக பண்ணி வச்சுருக்கிறதுனால நமக்கு ஒரு சின்ன மாற்றம் வந்தாலும் நம்மளால தாங்க முடியாது. ஒரு மனிதனுக்கு ஒரு நூறு ஏக்கரை இருந்தால் கொஞ்சம் மழை அதிகமாக வந்துடுச்சு, கம்மியாக வந்துடுச்சு, கொஞ்சம் பயிர் நினச்ச மாதிரி வரல, ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஒரு ஏக்கரில் நாலு நாலு பேர் வாழிருந்தால் எல்லாருமே எல்லாமே பிரச்சனை தான். சின்ன சின்ன மாற்றங்கள் எல்லாம் பெரிய பிரச்சனை மாதிரி நமக்கு தெரியுது. இயற்கையில் எப்பவுமே மாற்றங்கள் நடந்திருக்குது. எல்லாமே ஏதோ ஒரு அனாகுதம் இது மாதிரி நம்ம உணர்வில் வருது. என்னத்துக்குன்னா, நாம் கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தி ஆகிடுச்சு. நம்ம மனிதர் நல்லா தான் இருக்கிறாங்க, ஆனால் கொஞ்சம் நம்பர் ஜாஸ்தி ஆகிடுச்சு. நம்ம நாட்டில் ராம் நம்பர் கொஞ்சம் அதிகமாகவே ஆயிடுச்சு. நம்பர் நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கலன்னா மழை வந்தாலும் பிரச்சனை. மழை வந்தால் சாகுறாங்க, மழை வரலன்னா வரலன்னு சாகுறாங்க. பார்த்துருக்கீங்களா? ஒரு ஒரு வருடம் கொஞ்சம் மழை அதிகமாக வந்தால் நூறு கணக்கில் மக்கள் சாகுறாங்க, கொஞ்சம் குறைவாக வந்தால் ஆயிரக்கணக்கில் சாகுறாங்க. பார்த்துருக்கீங்களா? நாம் இப்படியே பொறுப்பு இல்லாமல் போனால் மழை அதிகமாக வந்தால் ஆயிரக்கணக்கில் சாகுவாங்க, கம்மியாக வந்தால் லட்சக்கணக்கில் சாகுவாங்க. ஒரு டைமில் இப்படி இருந்தது தெரியுமா? முதல்லலாம் பஞ்சம் வரும். பஞ்சம் வந்தால் ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் அப்படியே தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் சத்துடுவாங்க. இப்போது அந்த அளவுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னத்துக்குன்னா நமக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனு, ரயிலு, பஸ்ஸு எல்லாம் இருக்குது. இருக்கிறதுனால இங்கே பஞ்சம் வந்தால் அங்கேருந்து எடுத்து வருவாங்க, அங்கே வந்தால் இங்கேருந்து எடுத்து போகிறாங்க. மூமெண்ட் இருக்குது. முதல்லலாம் அப்படி இல்லை. இங்கே பஞ்சம் வந்தால் இந்த டிஸ்ட்ரிக்டில் எல்லாம் சாகுறாங்க, இங்கேருந்து அங்கே போக முடியல, அங்கேருந்து கொண்டு வர முடியல, அப்படி இருந்தது சூழ்நிலை. அந்த அளவுக்கு வராது. ஆனால் தண்ணி இல்லாமல் மக்கள் கஷ்டப்படுறது அடுத்த ஒரு இருபது வருஷத்தில் கண்ணில் பார்க்க முடியாது, அப்படி இருக்கும். கடல் தண்ணி எடுத்து உப்பு எடுத்து சாப்பிட்டா தான் அது ஓரளவுக்கு தான் பண்ண முடியும். அதுக்கு மேலே பண்ணுறது அதுலேயும் பாதிப்பு இருக்குது. தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுற சூழ்நிலை நம்ம தேசத்தில் பெரிய அளவுக்கு வளர்ந்துடும் ஃப்யூச்சரில். இப்போது கவனத்துக்கு எடுத்து சரிப்படுத்த தான் இது ஓரளவுக்கு நாம் சரிப்படுத்த முடியும். இதில் பல படி இருக்குது, ஒன்றுன்னு இல்லை, பல செயல் செய்ய தேவை இருக்குது. ஆனால் ரொம்ப சுலபமான செயலைன்னா ஜனத்தொகை குறைச்சிக்க முடியும். மீத்ததுக்கு எல்லாமே கொஞ்சம் டெக்னாலஜி வேணும், அது வேணும், இது வேணும், என்னென்னவோ தேவை இருக்குது. இது சுலபமாக குறைச்சிக்க முடியும். சும்மா இருந்தால் ஜனத்தொகை குறைஞ்சி போகும். இது ரொம்ப முக்கியமானது. நான் சென்னையில் இறங்குனால ஏர்போர்ட்டில் இறங்கி இப்படி போகிறப்ப இவ்வளோ இவ்வளோ பெரிய போர்டு லைட்டோட ஃபர்டிலிட்டி கிளினிக்கான அட்வர்டைஸ்மெண்ட்டு. ஐயோ, யாருனாலும் இன்ஃபர்டிலிட்டி கிளினிக் பண்ணால் நல்லாயிருக்கும். ஐயோ குழந்தை வேண்டாமா? குழந்தை வேண்டாம்னு நான் சொல்லலை.
இப்போது இருக்கிறவங்க கொஞ்சம் நீண்ட ஆயுரோட வாழணுன்னா அடுத்த அவங்க வர்றவங்க கொஞ்சம் ஸ்லோவாக வரணும், அப்படி தானே? இப்போ இருக்கிறவங்க நல்லபடியாக வாழணுன்னா நெக்ஸ்ட்டு வர்றவங்க கொஞ்சம் ஸ்லோவாக வந்தால் தானே. இப்போ நீங்கள் அங்கே போய் சாப்பாடுக்கோ கஞ்சிக்கோ க்யூ நிற்கிறீங்க, அங்கே வாங்குறவங்க முதல்ல வாங்கிக்கணுன்னா பின்னாடி இருக்கவங்க கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கணும். தள்ளி தள்ளி வந்தால் ஒருத்தர் மேலே ஒருத்தர் யாருனாலும் சாப்பிட முடியுமா? இது அப்படி தான் ஆகிடும். அடுத்தவன் இன்னும் வராதவனு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கணும், இருக்கிறவங்க வசதி பண்ணிக்கணும். இருக்கிறவனே சரியாக சாப்பிடல, அடுத்தவங்க வந்தே இருக்கிறாங்க, இது கொஞ்சம் கஷ்டம். கொஞ்சம் கஷ்டம் இல்லை, ரொம்ப கண்ணில் பார்க்க முடியாது, அப்படி ஆகிடும். இப்போ உங்கள் கையில் ஒரே ஒரு பாட்டில் தண்ணி இருக்குது, இங்கே பத்து பேர் தண்ணி இல்லாமல் சாகுறாங்க. இந்த பாட்டிலில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கொடுத்தாலும் சாகுவாங்க. இல்லை அவர் கொடுக்காம நீங்கள் குடித்தா நீங்கள் சமாளிச்சுக்கலாம், ஆனால் பத்து பேர் சத்துட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை எல்லாமே கண்ணில் நம்ம பார்க்கக்கூடாது, ஆனால் வந்துடுவோம். சரியாக மேனேஜ் பண்ணிக்கலன்னா அந்த சூழ்நிலை வந்துடும். குழாய் சண்டைன்றது முதல்ல இந்த ஃபேமஸ் தானே தமிழ்நாட்டில். என்ன பாவம், தண்ணி இல்லாததுனால தானே சண்டை போட்டுக்கிறாங்க, ஃபேமஸ் ஆகிடுச்சு குழாய் சண்டை. குழாயில் பாட்டில் சண்டை வந்துடும், தண்ணி பாட்டில் சண்டை ஃப்யூச்சரில் வந்துடும். ரொம்ப தூரமாக இல்லை அது. நாற்பத்தேழில் சுதந்திரம் வந்தப்போ ஒரு தனி மனிதனுக்கு இந்த தேசத்தில் எந்த அளவுக்கு குடிக்கிற தண்ணி உபயோகப்படுத்துகிற தண்ணி இருந்ததும் இப்போ அதில் வெறும் இருபது சதவீதம் இருக்குது. இருபது இருபத்தஞ்சுக்கு அதில் வெறும் ஏழு சதவீதம் இருக்குமா? அப்படின்னா என்னென்னா, இங்கே த குடிக்கிற தண்ணி மட்டும் பாட்டிலில் வராது, குளிக்கிற தண்ணி கூட பாட்டிலில் தான். ஒரு பாட்டிலில் குளிச்சுக்கணும். சென்னையில் இப்போ அப்படி குளிச்சுக்கிறீங்களோ என்னமோ, வந்துடுமா, தூரமாக இல்லை. ஏழு சதவீதம் இருக்குமா இருபத்தி இருபத்தி இருபத்தஞ்சுக்கு எவ்வளோ வருஷம் இருக்குது? பதினொன்று வருஷம் இருக்குது, அவ்வளோதான். நம்ம கண்ணில் பார்க்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நாம் நம்ம கண்ணில் பார்க்கலனால அடுத்த தலைமுறை பார்த்தா நல்லா இருக்குமா? திரும்பி பார்த்து நம்ம துப்புவாங்க. கர்மாக்கு இது கால பேரை கர்மா பண்ண மாட்டாங்க உங்களுக்கு. உங்கள் குழந்தை தூ முட்டாள் இப்படி வாழி போனாங்க, நம்ம வாழ்க்கைக்கு எடுத்துட்டாங்களேன்னு சொல்லுவாங்க. ஆமாம், நீங்கள் தாயை தந்தையாக இருக்கலாம், என்னமோ இருக்கலாம், எல்லாம் அழைச்சிட்டு போயிட்டா நாம் என்ன சொல்லுவாங்க அவர்?
அவர் கஷ்டத்துக்கெல்லாம் நாமேன்னு பார்ப்பாங்களா இல்லையா? ம், பார்க்க மாட்டாங்களா? இப்படி பண்ணி போயிட்டாங்க முட்டாள், ஒரு தலைமுறையில் இப்படி அழிச்சு போயிட்டாங்கன்னு நம்ம திட்டுவாங்களா இல்லையா எல்லாருமே? மரம் ஏதோ ஒரு கோடி எழுபது லட்சம் ஏதோ வச்சுட்டாங்க, இதெல்லாம் என்ன பத்தாது, ரொம்ப ரொம்ப வேலை இருக்குது. இது என்னுடைய உணர்வில் மனிதனுக்குள்ளே மாற்றம் கொண்டு வராமல் எவ்வளோ மரம் வச்சாலே மரம் வச்சுக்கலாம், ஆனால் அடிப்படையாக மனிதன் மாற்றாமே சும்மா மரம் வச்சு போயிருந்தான் அவன் வெட்டிகிட்டே போயிருப்பான். சும்மா குச்சி இவ்வளோ வந்தால் வெட்டிக்கிறான். மரம் வச்சுட்டோம், இவ்வளோ பெருசு இல்லை, முதல்ல இவ்வளோ பெருசு தான் வெட்டுவாங்க, இப்போ இவ்வளோ குச்சி வந்தாலே வெட்டிக்கிறான். அதனால் மனிதனுடைய மனத்தில் பெரிய மாற்றம் கொண்டு வர தேவை இருக்குது.